ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான முட்டைக்கறி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த முட்டைக்கறி பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குங்க. சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், கப்பக்கிழங்கு இதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு சைடிஷ்ஷாக இருக்கும். வாங்க இந்த முட்டைக்கறி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முட்டைக்கறி பண்ணுறதுக்கு
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்குவோம். ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, 4-5 வெள்ளைப்பூண்டு நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே 4 பச்சை மிளகாய், அது கூட ஒரு 10-12 முந்திரி பருப்பு, இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும். வாங்க இப்போ எக் மசாலா எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். muttai masala பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சு நல்லா சூடானதும் 4 டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது எல்லாமே இருக்குது, சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருவோம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட பட்டை கிராம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்குவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட இந்த வெங்காய பேஸ்ட்டை நல்லா எண்ணெயில் வதக்கிக்குவோம். இதாங்க நம்ம செய்கிற எக்கு கறிக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட் அண்டு க்ரீமி டெக்ஸ்சர் கொடுக்கக்கூடிய மசாலா இதாங்க. மசாலா பேஸ்ட் வந்து நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போது 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே கலருக்காக ஒரு 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரி வரைக்கும் வதக்கிக்கிடுவோம். மஞ்சத்தூளும் காஷ்மீரி மிளகாத்தூளும் எண்ணெயில் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போது ஒரு சின்ன சைஸ் தக்காளி நல்லா பழமாக எடுத்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து தக்காளி நல்லா வதக்கிக்கிடுவோம். பாருங்கள், நம்ம வதக்கும் போதே தெரியுது பாருங்கள் இது எந்த அளவுக்கு க்ரீமியாக வருதுன்னு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த முட்டைக்கறி வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். தக்காளி சேர்த்து ஒரு இந்த மாதிரி வதக்கி கொடுத்துட்டு இப்போது தயிர் சேர்த்துக்கிடுவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட தயிரை அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு கைவிடாமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுருவோம்.
தயிர் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வதக்கிட்டோம் பாருங்கள். இப்போது ஒரு 2 தண்டு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இப்போ இந்த முட்டைக்கறிக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிடுவோம். நம்ம ஆல்ரெடி மஞ்சள் தூளும் காஷ்மீரி மிளகாத்தூளும் சேர்த்துட்டோம். தனி மிளகாத்தூள் 1.5 டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், பெருஞ்சீரகத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், கூடவே சிக்கன் மசாலா 1 டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கிடுவோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலா எல்லாம் எண்ணெயில் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த முட்டைக்கறிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி பார்த்திங்கன்னா நான் மிக்சி ஜாரை கழுகி கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம் முதல்ல. கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்குவோம். கலந்துட்டு இப்போ இந்த முட்டைக்கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை மூடி போட்டு ஒரு கொதி வர விட்டுருவோம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு கொதி வரவும் ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டைகளை இப்போ இந்த குழம்புல சேர்த்துருவோம். முட்டை பார்த்திங்கன்னா நான் 7 முட்டை எடுத்து நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இது 3 சேர்த்து அது கூட முட்டையும் சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்குவோம். முட்டை சேர்த்து குழம்பு கூட கலந்து விட்டுருவோம். முட்டை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு 8 to 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு நம்ம எடுத்துக்கிடுவோம். மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஆடை விழுந்துருச்சு பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஆடை விழுந்தாலே குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் பண்ணியிருக்கிறது போலயே நீங்களும் செஞ்சு பாருங்களேன். இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுருவோம்.
பாருங்க, இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு சின்ன பெரிய வெங்காயம் எடுத்து அதை எண்ணெயில் நல்லா வதக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். இந்த மாதிரி சேர்க்கும்போது முட்டைக்கறி வந்து அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட வதக்கின வெங்காயத்தை முட்டைக்கறி கூட நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி எடுத்து இதை கையில் வச்சு நல்லா கசக்கிடுவோம். கசக்கிட்டு முட்டைக்கறியில் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், நமக்கு இப்போ அருமையான டேஸ்ட்டில் க்ரீமி முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் பண்ணியிருக்கிறது போலயே நீங்களும் இந்த முட்டைக்கறி வந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, கப்பக்கிழங்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது வந்து அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். நான் பண்ணியிருக்க இந்த முட்டைக்கறி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.